நம்மளுடைய டிஎஃப்டி கிரைம் சேனல்ல கிட்டத்தட்ட நூறு வீடியோ கிட்ட நெருங்க போறோம். ஆனாலும் நிறைய வியூவர்ஸ் லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. நீங்க கொடுக்கிற ஒரு ஒரு லைக்குமே எனக்கு புது வீடியோ போடுறதுக்கான உத்வேகமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கவுகாத்தில நடந்த இரட்டை கொலை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. நிர்மால்யா டே என்ற பெண்மணி காவல் நிலையத்துல தன்னுடைய அத்தைய காணும்னு சொல்லி ஒரு புகார் ஒண்ணு கொடுக்கறாங்க. தன்னோட அத்தையோட வங்கி கணக்குல இருந்து ஏடிஎம் கார்டு மூலயமா கொஞ்சம் கொஞ்சமா பணம் காணாம போறதாவும் தன்னோட அத்தைய யாராவது கடத்திருப்பாங்களோன்ற சந்தேகத்தின் காரணமா புகாரா கொடுத்திருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து புகாரா வாங்கிக்கிட்ட போலீஸ் அவங்களுடைய வழக்கமான விசாரணைய ஆரம்பிச்சாங்க. அந்த புகார்ல காணாம போன பெண்மணியோட பேரு சங்கரி டே. இந்த பேர்லயே மற்றொரு கம்ப்ளைண்ட்டும் போலீஸ்க்கு வந்தது முதற்கட்ட தகவல்ல தெரிய வந்திருக்கு. அந்த கம்ப்ளைண்ட கொடுத்த நபர் சங்கரி டேயோட மருமகளான பந்தனா கலிதான்றதும் தெரிய வந்தது போலீஸ்க்கு. பந்தனா கொடுத்த கம்ப்ளைண்ட்ல தன்னோட மாமியாரையும் தன்னோட கணவரையும் காணும்னு சொல்லி தான் கொடுத்திருக்காங்க. ஆனா நிர்மால்யா கொடுக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கு முன்னதாவே பந்தனா தன்னோட மாமியாரையும் தன்னோட கணவரையுமே காணும்னு சொல்லி போலீஸ் கிட்ட புகாரா கொடுத்திருக்காங்க. அவங்க கொடுத்த புகார்ல விசாரணை நடத்தின போலீஸ்க்கு அந்த வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால அந்த கேஸ போலீஸ் கிடப்பிலேயே போட்டு வச்சிருந்திருக்காங்க. மறுபடியும் சங்கரியோட அண்ணன் மகளான நிர்மால்யா தன்னோட அத்தைய காணும்னு சொல்லி மறு புகார் போனதுமே போலீஸ்க்கு இந்த வழக்குல அதிகப்படியான சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட்டு போலீஸ் தீவிர விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க. சங்கரியோட மகனான அருள்ஜோதின்ற நபருக்கும் பந்தனா கலித்ன்ற பெண்மணிக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதான் திருமணமாகி இருக்கு. திருமணம் முடிஞ்ச கையோட கொஞ்ச நாட்களுக்கு இந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை நல்லபடியா தான் போயிருந்திருக்கு. ஆனா அமர்ஜோதியோட வித்தியாசமான பழக்க வழக்கத்தினால அடிக்கடி அமர்ஜோதிக்கும் அவங்களுடைய மனைவியான பந்தனா கலிதாக்கும் பிரச்சனைகளும் சிறு சிறு சண்டைகளும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அமர்ஜோதிக்கு போதைப் பொருட்களை பயன்படுத்துறதும் பல பெண்கள் கூட நட்பு ஏற்படுத்தி அவங்க கூட பழகி வர்றது பந்தனாவுக்கு பிடிக்காம இருந்தது. இதனாலேயே அமர்ஜோதி கிட்ட அடிக்கடி சண்டைகள் போட்டு வந்தாங்க. இந்த தம்பதிகள் திருமணம் முடிஞ்ச கையோட நரங்கின்னு சொல்லப்படுற குடியிருப்புல தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. பிரச்சனைகள் இருவருக்குள்ள ஏற்படவே தன்னோட கணவர் வீட்டை விட்டு வெளியேறி தன்னோட அம்மா வீட்டுல தான் கொஞ்ச நாளைக்கு வாழ்ந்துட்டு வந்தாங்க. பந்தனா ஏற்கனவே ஜிம் பயிற்சிவிப்பாளரா இருந்ததால தன்னோட கணவரை விட்டு பிரிஞ்சதுமே முழு நேரம் ஜிம் பயிற்சிவிப்பாளரா அவங்களுடைய அந்த வேலையவே தொடர்ந்து பாத்துக்கிட்டு வந்தாங்க. பந்தனா கணவரை விட்டு பிரிஞ்சு தன்னோட அம்மா வீட்டுல இருக்கும் பொழுது கூட தான் கணவர்கிட்ட கெட்ட பழக்க வழக்கங்கள்ல இருந்து வெளிவரும்படி பல முறைக்கு மேல தன்னோட கணவர்கிட்ட அறிவுரைகளை சொல்லியிருக்காங்க. அதை ஏற்காத பந்தனாவோட கணவரான அருள்ஜோதி தொடர்ந்து தன்னோட மனைவி கிட்ட சண்டைகள் போட்டுக்கிட்டு வந்தாரு. கருத்து வேறுபாடு காரணமா கொஞ்ச நாள் பிரிஞ்சு இருந்த இந்த தம்பதிகள் திடீர்னு ஒரு நாள் ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பந்தனாவோட மாமியாரான சங்கரி மாயமா மறைஞ்சு போறாங்க. அவங்க மறைந்த சில நாட்கள்லயே ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அவங்களுடைய மகனான அருள்ஜோதியுமே மறைஞ்சு போறாரு. இந்த ரெண்டு நபர்களும் எங்க போனாங்கன்றது தெரியாம தான் பந்தனா காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அந்த வழக்குல முன்னேற்றம் எதுவும் இல்லாததால கிடப்புல போட்டு வச்சிருந்த போலீஸ் மறுபடியும் சங்கரியோட அண்ணன் மகளான நிர்மாலியா கொடுத்த புகாருக்கு பிறகு தீவிர விசாரணையை நடத்த ஆரம்பிச்சாங்க போலீஸ். போலீஸோட தீவிர விசாரணையில முன்னேற்றம் எதுவும் கிடைக்காததால புகார் கொடுத்தவங்க கிட்டயே போலீஸ் விசாரணை நடத்தினாங்க. நிர்மாலியா கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில போலீஸ்க்கு திருப்திகரமான பதில்கள் கிடைச்சதா சொல்லப்படுது. ஆனா பந்தனா கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில பந்தனா போலீஸோட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின்னா பதில்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால பந்தனா மேல சந்தேகம் ஏற்பட்ட போலீஸ் ரெண்டு நாட்களுக்கு மேல அவங்க கிட்ட தீவிர விசாரணையை நடத்தினாங்க. அப்படி பந்தனா கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில இறுதியா பந்தனா தான் தான் தன்னுடைய மாமியாரையும் தன்னுடைய கணவரையும் கொலை செஞ்சதா உண்மைய ஒத்துக்கிறாங்க. அதோட தான் செஞ்ச கொலைக்கு தன்னோட இரண்டு நண்பர்களும் உதவியா இருந்ததா சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேரு தோந்தி ஆரூப். இவங்க ஜிம் பயிற்சியாளரா இருக்கிற பந்தனாவோட ஜிம்லயே பயிற்சி செஞ்சுட்டு வந்த நபர்களா இருந்திருக்காங்க. அதுல தோந்தின்னு சொல்லப்படுற நபர் சுற்றுலா பயணிகளுக்கு கால் டாக்ஸி டிரைவரா வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. மற்றொரு நபரான ஆரூப் காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு வர ஒரு வியாபாரியா இருந்திருக்காரு. இந்த இரண்டு நபர்களுடைய உதவியோட தான் தான் கணவரையும் மாமியாரையும் கொலை செஞ்சதா பந்தனா போலீஸ் கிட்ட வாக்குமூலமா கொடுத்திருக்காங்க. ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தன்னோட மாமியார் அவங்களோட குடியிருப்புல ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தன்னோட நண்பர்களோட உதவியோட அந்த குடியிருப்புக்குள்ள நுழைஞ்சதுமே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்த தன்னோட மாமியாரான சங்கரிய தலையணைய வச்சு முகத்தை அழுத்தி மூச்சை நிறுத்தினதாவும் அதுக்கு உதவியா கை கால்களை தன்னோட நண்பர்களான தோந்தியும் ஆரஃபும் தனக்கு உதவி செஞ்சதா வாக்குமூலத்துல கொடுத்திருக்காங்க. அவங்க இறந்துட்டாங்கன்றத உறுதிப்படுத்திக்கிட்டு அவங்களுடைய உடல்ல இருந்து கை கால்களை தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. அதன் பிறகு அவங்களுடைய உடலை மூன்று பகுதிகளா பிரிச்சு ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டதாவும் அதன் மேல ஒரு போர்வைய போத்தி அத ஃப்ரீசர் பாக்ஸ்லயே இரண்டு மூன்று நாட்களுக்கு வச்சிருந்திருக்காங்க. அப்படி வெட்டப்பட்ட உடலை என்ன செய்யறதுன்றது தெரியாம கால் டாக்ஸி டிரைவரான தோந்தி மேகாலயால இருக்கிற பள்ளத்தாக்குல கொண்டு போய் மூன்று பிளாஸ்டிக் பைகளையுமே வீசி இருந்திருக்காரு. அதன் பிறகு தன்னோட மாமியாரான சங்கரிய கொலை செய்த கொஞ்ச நாட்கள்லயே பந்தனா தன்னோட கணவரான அருள் ஜோதியவும் கொலை செய்ய திட்டம் தீட்டுறாங்க. இந்த திட்டத்துக்காக மறுபடியும் தன்னோட நண்பர்களான தோந்தியவும் ஆரூஃப் உதவியுமே நாடுறாங்க. பந்தனா தன்னோட கணவர் கூட வாழ்ந்துட்டு வந்த நரங்கி குடியிருப்புல தான் தனிமையில வாழ்ந்துட்டு வந்தாரு. அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தன்னோட கணவரையுமே கொல்றதுக்கான திட்டத்தை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பந்தனா தன்னோட கணவர் குடியிருப்புக்கு வந்தவங்க தன்னோட நண்பர்களோட உதவியோட தன்னோட கணவரை இரும்பு கம்பியாலேயே தாக்குனதுல சம்பவ இடத்திலேயே அருள்ஜோதியோட உடல்ல இருந்து ரத்தம் அதிகப்படியா வெளியாகி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துடுறாரு. அப்படி இறந்த உடனே தன்னுடைய நண்பர்களான தோந்தி ஆரிஃப் உதவியோட அவருடைய உடலையும் ஐந்து துண்டுகளா வெட்டி எடுக்கிறாங்க. வெட்டப்பட்ட உடலை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்தி குளிர்சாதன பெட்டியில அடைக்கிறாங்க. அதன் பிறகு மறுநாள் காலையில விடியற் காலையில மூணு மணிக்கே அந்த உடல் பாகங்களை மேகாலயால இருக்கிற பள்ளத்தாக்குல வீசிட்டு திரும்புறாங்க. பந்தனா தன்னோட மாமியாரோட உடலை மேகாலயா பள்ளத்தாக்குல வீசினது போலவே தன்னோட கணவரோட உடலையும் அதே பள்ளத்தாக்குல வீசியிருக்காங்க. அதன் பிறகு தனக்கு எதுவுமே தெரியாதது போல போலீஸ்ல ஒரு புகாரையும் கொடுத்திருக்காங்க. தன்னோட மாமியாரையும் கணவரையும் காணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. போலீஸ்க்கு இந்த வழக்குல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாததால கிடப்புல போட்டு வச்சிருந்தாங்க. நிர்மாலியா கொடுத்த புகாருக்கு பிறகுதான் இந்த வழக்கு தீவிரமடைஞ்சதா போலீஸ் சொல்லியிருக்காங்க. பந்தனாவை விசாரிச்ச போலீஸ் தன்னோட மாமியாரும் தன்னோட கணவருமே தனக்கு பல கொடுமைகளை செஞ்சதா சொல்லியிருக்காங்க. அதே போல தன்னோட கணவருக்கு தான் மேல சந்தேகம் ஏற்பட்டு தான் கிட்ட அடிக்கடி சண்டைகள் போட்டு வந்தது தனக்கு அதிகப்படியான மன உளைச்சல் ஏற்பட்டதாவும் சொல்லியிருக்காங்க. பந்தனா தன்னோட மாமியாருக்கும் தன்னோட கணவருக்கும் அதிகப்படியான சொத்துக்கள் இருந்ததாவும் அந்த சொத்துக்களுடைய வாடகை பணங்கள் எல்லாமே தன்னோட மாமியார் தான் கையாண்டுட்டு வந்ததாவும் தனக்காக ஏதும் செய்யாததே இந்த கொலைக்கான காரணமாவும் சொல்லியிருக்காங்க. தன்னோட மாமியாரும் கணவராவும் இறந்துட்டா மட்டுமே இந்த சொத்துக்களை தான் கையாள முடியும்ன்ற நோக்கத்திலேயே இந்த கொலை செய்யப்பட்டதா சொல்லியிருக்காங்க. பந்தனாவோட வாக்குமூலத்தை வாங்கின போலீஸ் அவங்களுடைய நண்பர்களான தோந்தியும் ஆரூஃபையுமே அதிரடியா கைது பண்ணிருக்காங்க. ஆரூஃப் கிட்டயும் தோந்தி கிட்டயும் நடத்தப்பட்ட விசாரணையில மேகாலயால இருக்கிற பள்ளத்தாக்குல இருவருடைய உடல் பாகங்களையும் வீசினதா சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்குமூலங்கள் எல்லாமே நிரூபிக்கிற வகையில மேகாலயா பள்ளத்தாக்குல போலீஸ் ஆய்வு நடத்தினாங்க. அப்படி நடத்தப்பட்ட ஆய்வுல பள்ளத்தாக்குல இருந்து துர்நாற்றங்கள் வீசின இடத்துல இருந்து பிளாஸ்டிக் கவர்கள்ல உடல் பாகங்களை மீட்டெடுத்திருக்காங்க போலீஸ். பந்தனா கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில பந்தனாவும் அவருடைய கணவரும் வாழ்ந்துட்டு இருந்த நரங்கி குடியிருப்புல இருந்து உடல்களை வெட்டுறதுக்காக பயன்படுத்தின ஆயுதங்களையுமே பறிமுதல் செஞ்சிருக்காங்க போலீஸ். மேகாலயா பள்ளத்தாக்குல இருந்து ஆய்வு பண்ண போலீஸ்க்கு சில உடல் பாகங்கள் மட்டுமே கிடைச்சதா தகவல் வெளியாயிருக்கு. எடுக்கப்பட்ட உடல் பாகங்களை ஃபாரன்சிக்கு அனுப்பி இறந்து போன நபர்கள் சங்கரி மற்றும் அவங்களுடைய மகனான அருள்ஜோதின்றதையும் போலீஸோட விசாரணையில தெரிய வந்திருக்கு. போலீஸோட விசாரணையில பந்தனாவோட நண்பர்களான தோந்தியும் ஆரூஃபும் ஏற்கனவே நிலக்கரி பகுதியில வேலை பார்த்துட்டு வந்த கூலி தொழிலாளிகளா இருந்திருக்காங்கன்றது போலீஸோட விசாரணையில இருந்து தெரிய வந்திருக்கு. பந்தனா தன்னோட கணவரையும் மாமியாரையுமே திட்டமிட்டு கொலை செஞ்சுட்டு போலீஸோட பார்வையில இருந்து தன்னை தப்பிக்கிறதுக்காக அவங்கள தவறான வழியில நடத்துறதுக்கான முயற்சியை எடுத்திருக்காங்க.
ஆனாலும் இந்த வழக்குல போலீஸ் ரொம்ப சாதுரியமா செயல்பட்டு குற்றவாளிய சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிருக்காங்க. பந்தனாவையும் மற்ற இரு குற்றவாளிகளையும் போலீஸ் காவல்ல எடுத்து விசாரணை நடத்திட்டு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் பந்தனாவோட அப்பா சில ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. தன்னோட மகளான பந்தனா குற்றமற்றவர்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த கொலைக்கும் தன்னோட மகளுக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. தனக்கு தெரிஞ்ச வரைக்குமே தன்னோட மகள் அப்படி செய்யக்கூடியவ இல்லைன்றத ஊடகங்கள் வாயிலா சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த கொலை நடக்கும்போது தன்னோட மகள் தான் வீட்டுல இருந்ததாவும் தெரிவிச்சிருந்தாரு. அப்படி தன்னோட மகள் மீது சாட்டப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டா தன்னோட மகளா இருந்தாலுமே என்கவுண்டர் செய்து தன்னோட மகளை கொல்லும்படி ஊடகங்கள் வாயிலா பந்தனாவோட அப்பா தெரிவிச்சிருந்தாரு. தங்களுக்கும் அந்த கொலைக்கும் எந்த ஒரு சம்மதமே இல்லைன்றதையும் தெரிவிச்சிருந்தாரு. பந்தனா தன்னோட கணவரையும் மாமியாரையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொலை செய்யப்பட்டிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதத்துலதான் இந்த கொலை வெளிச்சத்துக்கு வந்ததா போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கை பத்தி பல கோணங்கள்ல பல இடங்கள்ல விசாரணை நடத்தி வராங்க போலீஸ். போலீஸ் இந்த வழக்கு முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.